मेष तन्निंग मेष तो क्या मेष तो दान पुरी नहीं मेष हम मेष हम नसर चवाई मेष हम के गुरु आसर हाँ माँ गुरु नीलिंग नासोल ना अब भी नहीं चेक पनी किया मेष हम चवाई रिशिवम சுக்கிரன் மிதுனம் புதன் தடகம் சந்திரன் சிம்மம் சூரியன் கன்னி புதன் சுக்கிரன் விருச்சகம் செவ்வாய் தனுசு குரு மகரம் தனி கும்பம் தனி மீனம் குரு இப்ப கிராஸ் செக் பண்ணணும் அப்படின்னு நீங்க முடிவு எடுத்தீங்கன்னா கிராஸ் செக் பண்ணணும்னா மேஷம் மேஷமும் செவ்வாய் அதுக்கு இது விருச்சகம் செவ்வாய் இருக்கான்னு பாத்துக்கோங்க இருந்துச்சுன்னா ரிஷிபமும் சுக்கிரன் சுக்கிரன் இருக்கான்னு பாத்துக்கோங்க அப்படி இருந்தா சரி அதே மாதிரி மிதுனம்ன்றது புதன் கண்ணின்றது புதன் நேருக்கு நேரா புதன் புதன் இருந்தா சரி அதே மாதிரி மீனம்ன்றது குரு தனுஷுன்றது குரு ரெண்டும் கரெக்டா இருக்கான்னு பாருங்க குரு குரு

சிம்மம் சூரியன் அது அது இல்லைங்க ரொம்ப சிம்பிள் சூரியன்றது பாத்தீங்கன்னா அப்பா தந்தை கிரகம் சரியா அதனால அப்பாவுக்கு ஒரே வீடு குடுத்துறானுங்க ஒண்ணு இருந்தா போறோம் அப்பா அங்க இருக்கு சொல்றான்ட்டானுங்க அவனுக்கு அப்பாவுக்கு ஒரே வீடு கடகம்ன்றது சந்திரன் தாய் கிரகம்ன்றதுனால அம்மாவுக்கு ஒரே வீடு அம்மாவுக்கு ஒரு வீடுதான் அப்பாவுக்கு ஒரு தான் சரிங்களா மீதி எல்லாரும் வந்து ரெண்டு ரெண்டு வீடு பிரிச்சுக்கிட்டாங்க ஆளுக்கு ரெண்டு வீடு மீதி இருக்கிறது ரெண்டே வீடு ரெண்டு வீடு அப்பாவுக்கு ஒரு வீடு அம்மாவுக்கு ஒரு வீடு அவ்வளவுதான் இப்ப இந்த பன்னெண்டுல ஏதாவது டவுட் இருக்குங்களா இல்ல சார் ஏன்னா இது ரெண்டு கிளீனா இருந்தா தான் இப்ப நெக்ஸ்ட் வந்து பிளவர் ரெமெடி உள்ள போக போறோம் அப்பதான் இது புரியும் உங்களுக்கு சொல்லுங்க எதுங்க पूरी ले एक ले बेरे यार का केक था केक रंग है वाइस केक था वाइस केक था हाँ केक इधर ब्रेक आई ब्रेक आई केक हम्म மனசூள்ளே போ <laughs> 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 நாலு ராசி மனசு வந்து சஞ்சலப்பட்டுகிட்டே இருப்பானுங்க அவங்களுக்கு லைஃபே புல்பில் ஆகாது சரி ஓகே அது எதுக்குன்னு அதையும் சொல்லிடுறேன் நீங்க கேட்டது ஒரு வகையில எல்லாருக்குமே நல்லதுதான் சரி மேஷ ராசி வந்து சரம் ராசி சாரம் சரம்னா ஆஹ் இந்த கோ பில்டிங் எல்லாம் கட்டுறதுக்கு சாரம் கட்டாங்க இல்லையா அந்த மாதிரி சரம் தரம் ராசி ரிஷிபம் வந்து ஸிரம் சிரம்னா ஸ்ட்ராங்னஸ் மிதுனம் உபயம் உபயம்னா மத்தவங்க ஏதாவது பண்ணலாமா இது பண்ணலாமா அத பண்ணலாமான்னு அந்த மாதிரி டபுள் மைண்ட் இருக்கும் பண்ணலாமா தானாவான்னு அந்த சரம் சரம் சிரம் உபயம்ன்றது எல்லாத்தையுமே பன்னெண்டுக்கு மூணும் மூணு மூணு மாத்தி மாத்தி எழுதிட்டே வந்தீங்கன்னா கரெக்டா உபயம் மீனம் உபயம் வந்து முடியும் சரம் சிரம் உபயம் சரம் சிரம் உபயம் சரம் சிரம் உபயம் இப்படியே எழுதிட்டு வந்துருங்க பன்னெண்டுக்கும்